லஞ்சம் வாங்காத ஒரு மனுஷனை நீ லஞ்சம் வாங்கின அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலே அவரை சிறைச்சாலையில் வைத்திருக்கிறாங்க. இதை கேட்கவே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அவருக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. மத்திய பிரதேசத்தில் போக்குவரத்து கழகத்தில் பில் உதவியாளராக பணிபுரிஞ்சிட்டு வந்தார் ராய்ப்பூர் பகுதியை சேர்ந்த ஜாகேஸ்வர் பிரசாத் அவதியா அப்படின்னு ஒரு அரசு அதிகாரி. இந்த அரசு அதிகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் தன்னுடைய பணியில் அவர் இருக்கும் பொழுது அந்த சமயத்தில் நிலுவையில் இருக்கிற தொகைக்காக நீ ரசீது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருவர் வந்து அவரிடத்தில் ரசீது கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப வற்புறுத்துகிறாரு. அதை அவதியா வந்து மறுக்கிறாரு. நான் உயரதிகாரிங்க சொல்லாமல் ரசீதெல்லாம் உனக்கு கொடுக்க முடியாது, அதுக்கு இங்கே சட்டத்துலேயும் இடம் கிடையாது, நீ கிளம்பு முதல்ல இங்கேருந்து அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இந்த நபர், நான் உனக்கு இருபது ரூபா லஞ்சம் கொடுக்குறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இருபது ரூபா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தொகை தான். நான் இருபது ரூபா லஞ்சம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர், தயவு செஞ்சு நீ உன் காசை நீயே வச்சுக்கோ, நீ இனிமேல் என்னோடய அலுவலக வாசலுக்கு வராத அப்படின்னு அவதியாக அந்த நபரை அனுப்பிவிட்டாரு. ஒரு சில தினங்கள் கழித்து மீண்டும் அந்த நபர் இந்த அவதியா என்கிற அதிகாரியை சந்திக்க வராரு. சந்திக்க வந்தவர் திடீர்னு ஒரு நூறு ரூபாயை எடுத்து அவருடைய ஃபேண்ட்டு பேக்கெட்டில் வைக்கிறாரு. வச்சுட்டு இவர் அதை எடுத்து சுதாரிக்கிறதுக்குள்ளேயே விஜிலன்ஸ் துறையில் இருக்கவங்க இந்த மத்திய பிரதேசத்தில் போக்குவரத்து கழகத்தில் பில் உதவியாளராக வேலை செய்யக்கூடிய அவதியாவை உடனடியாகவே கைது செய்கிறாங்க. நீங்கள் லஞ்சம் வாங்கினீங்க அப்படிங்கிற புகாரில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் இந்த சம்பவம் நடக்குது. பல வருடங்கள் சட்ட போராட்டத்தில் அவருடைய வாழ்க்கை கடந்து போகுது. ஆனால் தான் நிரபராதி அப்படிங்கிறத அவர் எங்கேயுமே நிரூபிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலையில் தள்ளப்படுறாரு. தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே அவர் சிறைச்சாலையிலேயே கழிக்கிறாரு. கிட்டத்தட்ட பதினான்காயிரம் நாட்கள் அவர் சிறைச்சாலையில் வாங்காத லஞ்ச பணத்துக்காக அவர் தண்டனையை அனுபவிக்கிறாரு. கொஞ்சம் அதை யோசித்து பார்த்தா நமக்கே மனசு பதறுது. லஞ்சம் வாங்கி சிறைச்சாலையில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க செஞ்ச குற்றத்துக்காக அவங்க சிறைச்சாலையில் இருக்கிறாங்க, அவங்க செஞ்சது தவறு தான், உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த மத்திய பிரதேசத்தில் போக்குவரத்து கழகத்தில் பில் உதவியாளராக இருந்த ஜாகேஸ்வர் பிரசாத் அவதியா அவர் வாங்காத நூறு ரூபாய்க்காக தன்னுடைய வாழ்நாளை சிறைச்சாலையில் கழிக்கிறாரு. அவர் சொல்கிறாரு, தன்னுடைய குடும்பத்தை நான் பார்க்க முடியல, அந்த நான் சிறைச்சாலையில் இருந்த நாட்களில் எங் என்னுடைய மனைவியை நான் அவங்களுக்கு மருத்துவ உதவி செய்ய முடியலை, என் பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு படிப்பை கொடுக்கல, நான் அரசு அதிகாரியாக இருந்தாலும் என்னை என் என்கிட்ட அந்த அரசு வேலை பறிக்கப்பட்டுச்சு, நான் ஒன்றுமே இல்லாத ஒரு மனுஷனாக நான் வாழ்ந்துட்டேன் இத்தனை வருஷமாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் என்னுடைய வாழ்க்கை ஒரு நரகம் மாதிரி இருந்தது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. என்னுடைய இளமை காலம் போனது தான் மிச்சம், என்னுடைய அரசு வேலை அந்த அனுபவம்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. நான் நேர்மையாக இருந்ததுக்கு எனக்கு இதுதான் எனக்கு பரிசு, கிடைச்ச பரிசு இதுதான் அப்படின்னு ரொம்பவே மனம் உடைஞ்சு போய் சொல்கிறாரு அவதியா. அவங்க பையன் நிரஜ் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அப்பாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் கைது பண்ணும்போது எனக்கு பதிமூணு வயசு தான். பதிமூணு வயசுலேருந்து இவ்வளோ நாள் வரைக்குமே நானும் அப்பாவும் நீதிமன்ற வாசல்லையே காத்து கிடந்த நாட்கள் தான் அதிகம் அப்படின்னு சொல்கிறாரு. ஒவ்வொரு முறையும் வழக்கு நீதிமன்றத்துக்கு வரும்போதெல்லாம் பதிமூணு வயசில் நான் அப்பாவுக்காக நீதிமன்ற வாசலில் நான் காத்து கிடந்தேன் அந்த நாட்களை அப்படின்னு சொல்லி கண் கலங்குறாரு அவருடைய மகன் நீரஜ். அவர் சொல்கிறாரு, எனக்கு லஞ்சம்னா என்னன்னே தெரியாது, பதிமூணு வயசில் லஞ்சம் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாது. ஆனால் என்னை எல்லாருமே லஞ்சம் வாங்கி கைது செஞ்சாங்களே, அவனோட பையன்தான் இவன் அப்படின்னு என்னை அவமானப்படுத்தினாங்க. எங்கள் அப்பா வாங்காத லஞ்சத்துக்காக எங்கள் அப்பாவை லஞ்சம் வாங்கினவன் அப்படின்னு ஊர் மக்கள்லாம் எங்களை ஏளனமாக பேசினாங்க. எங்கள் குடும்பத்தை ரொம்ப கேவலமாக பேசினாங்க. எங்கள் அம்மா வியாதிப்பட்டுட்டு இருக்கும்போது கூட எங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. என்னுடைய படிப்பை நான் தொடர முடியலை. என்னுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை படிக்க வைக்க முடியலை. அப்பா அரசு அதிகாரியாக இருந்தாலும் அவருடைய வாழ்க்கை முழுவதும் சிறைச்சாலையிலேயே கழிச்சிட்டாரு. எங்களுக்கு வருமானம் இல்லை. அதனால் மாநில அரசாங்கம் எங்கள் அப்பாவுக்கு வர வேண்டிய வருமானத்தெல்லாம் நிறுத்திட்டாங்க. அவர் லஞ்சம் வாங்கினார் அப்படிங்கிற காரணத்தை காட்டி எங்கள் குடும்பம் ரொம்ப ஏழ்மையில் தள்ளப்பட்டுச்சு. இத்தனை வருஷம் நாங்கள் சிறைச்சாலையிலேயே எங்கள் அப்பா இருந்ததுனால நாங்கள் வறுமையின் பிடியில் இருந்துட்டோம். எங்கள் குடும்பம் எப்படியோ வர வேண்டியது, நாங்கள் நல்ல ஒரு வளர்ச்சியாக இருக்க வேண்டிய ஒரு குடும்பம், பொருளாதாரத்தில் நாங்கள் உயர்ந்து இருக்க வேண்டிய குடும்பம். ஆனால் எங்கள் குடும்பம் இன்றைக்கி ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய குடும்பமாக எங்கள் குடும்பம் இருக்குது அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறாரு அவதியா, அவருடைய பையன் நீரஜ், இவங்க வாழ்க்கையில் இப்போ இவங்களுக்கு ஒரு விடுதலை அப்படிங்கிற ஒரு சுதந்திரம் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. எப்படின்னா, இந்த வழக்கு நீதிமன்றத்தில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடந்துகிட்டே இருக்குது இந்த வழக்கு. அதுக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி யதீந்திர சிங் அவர் சொல்கிறாரு, இது போல் பல வழக்குகள் நிலுவையில் இருக்குது நீதிமன்றத்தில். இவர் ஓய்வு பெற்ற நீதிபதி இருந்தாலும் இவர் சொல்கிறாரு பல வழக்குகள் நிலுவையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இவர் இவரை வந்து நிரபராதி அப்படின்னு நிரூபிக்க இவர் பதினான்காயிரம் நாட்கள் சிறைச்சாலையில் அவதியாக அவர் சிறையில் காலத்தை கழிச்சிட்டார். ஒரு அரசு அதிகாரி வாங்காத லஞ்சத்துக்காக நீதிமன்றம் அவரை நிரபராதின்னு அறிவிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆகியிருக்கு. இன்றைக்கி லஞ்சம் வாங்கின அதிகாரிங்க, லஞ்சம் வாங்கிட்டு இருக்க அதிகாரிங்க, இவங்கெல்லாம் சுதந்திரமாக வெளியே சுற்றிக்கிட்டு இருக்காங்க, பகிரங்கமாக லஞ்சம் கேட்குறாங்க. ஆனால் இவங்களை வந்து அரசாங்கமோ இல்லை பொதுமக்களோ காட்டி கொடுக்கறது இல்லை. எங்கள் வேலை முடிஞ்சால் போதும், நாங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் அந்த வேலையை நாங்கள் முடிச்சுக்கிறோம் அப்படின்னு பொதுமக்களும் ஒரு மனநிலைமைக்கு வந்துட்டாங்க. அரசு அதிகாரிகளும் எங்களுக்கு வந்து சேர வேண்டியது வந்தால் போதும் அப்படின்ற அளவுக்கு அவங்களும் இருக்காங்க. நான் எல்லா அதிகாரிகளையும் குறை சொல்லலை, ஆனால் ஒவ்வொரு துறையிலையும் சில அதிகாரிகள் இந்த மாதிரி லஞ்ச பேர்வழிகளாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்களாம் இன்றைக்கி சுதந்திரமாக சுற்றிக்கிட்டு இருக்கும்போது இப்படி எந்த ஒரு குற்றமே செய்யாத இந்த ஜாகேஸ்வர் பிரசாத் அவதியா அப்படிங்கிற மத்திய பிரதேசத்தில் போக்குவரத்து கழகத்தில் பில் உதவியாளராக இருந்த இவருடைய வாழ்க்கை இளமை காலம், அவருடைய பசங்களை படிக்க வைக்கணுன்ற அந்த வயசு, தன்னோட மனைவியுடைய சந்தோஷமாக இருக்க வேண்டிய அந்த வயசு, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, சூழ்நிலைகளெல்லாம் தலைகீழாக மாறும் பொழுது அவர் குடும்பத்தாரோட இருக்க முடியல. இப்படியெல்லாம் அவருடைய அந்த முப்பது முப்பத்தி ஐந்து முப்பத்தெட்டு ஆண்டு காலம் சிறைச்சாலையிலே அவர் இருந்ததுனால அவருடைய வாழ்க்கையே சிதைஞ்சு போச்சு. என்ன தான் இப்போது உயர்நீதிமன்றம் அவரை ரொம்ப மரியாதையாக மாண்பு மாண்போடு கூட அவரை விடுதலை செஞ்சாலும் அவருக்கு வழங்கப்பட்ட அந்த அநீதி அது என்றைக்குமே மறுக்க முடியாது. அவருக்கு எவ்வளோ கோடிகளை கொட்டி நீதிமன்றம் கொடுத்தாலும், ஆனால் ஒருவருடைய ஒரு குற்றம் செய்யாத ஒரு நிரபராதி இத்தனை வருஷம் சிறைச்சாலையில் இருந்தார் அப்படின்னு சொல்கிறத கேட்கும் பொழுதே, அதை படிக்கும் பொழுதே நமக்கெல்லாம் நெஞ்சு பதறுது. அந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கை ரொம்பவே சோகமாக முடியுது.
தன்னுடைய இளமை காலம் முழுவதையும் அவருடைய மகனும், நான் இளமை காலம் முழுவதும் என்னுடைய பள்ளி பருவ காலம் முழுவதும் எங்கள் அப்பாவோடு நான் சிறைச்சாலையிலேயே நீதிமன்ற வாசல்லேயே நான் கழிச்சிட்டேன் அப்படின்னு அவரும் சொல்கிறாரு வருத்தப்பட்டு. இப்படி இவங்களுடைய குடும்பம் பொருளாதாரத்தில் மேம்பட்டு வர வேண்டிய குடும்பம், யாரோ ஒருவர் செய்த ஒரு தவறான செயல், ஒரு பழி வாங்கக்கூடிய எண்ணம் அது இருந்ததுனால இன்றைக்கி அவங்களுடைய ஒட்டுமொத்த குடும்ப வாழ்க்கையே சிதைஞ்சு போய் இருக்குது அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. நீதிமன்றங்கள் வழக்கை தீவிரமாக விசாரித்து உடனே நீதி வழங்கணும். இத்தனை வருஷங்கள் அதை வந்து இழுத்தடித்து ஒருத்தருடைய நீதிக்கு அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதை யாரை நம்ம குறை சொல்கிறதுனே தெரியல. இந்த நீதிமன்றத்தை குறை சொல்கிறதா, இல்லை அரசாங்கத்தை குறை சொல்கிறதா, இல்லை அவரோட உடன் வேலை செஞ்ச வேலையாட்களை குறை சொல்கிறதா, யாரை குறை சொல்கிறதுனே நமக்கு தெரியலை. இந்த சமுதாயம் எதை நோக்கி பயணிச்சிட்டு இருக்குதுங்கிறதும் புரியலை. இந்த மாதிரி இன்றைக்கி அரசு ஊழியர்கள் நிறைய பேர் செய்யாத குற்றத்துக்கு தண்டனை அனுபவிக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் தப்பு செஞ்சுட்டு சுதந்திரமாக வெளியே சுற்றுறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அதை நீதிமன்றம் தான் கண்காணிக்கணும். லஞ்சம் தடுப்பு ஊழல் இந்த துறை தான் அவங்கள நீதியாக கொண்டு வந்து உண்மையிலேயே அவங்கள நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கணும் தப்பு செஞ்சவங்களுக்கு. தப்பு செய்யாதவங்கள சீக்கிரமாக நீதிமன்றங்கள் வழக்கை விசாரித்து விடுதலை செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த அவதியாவுடைய லைஃப், அவருடைய வாழ்க்கை. அந்த பதினான்கு ஆயிரம் நாட்கள் சிறைப்பட்ட அவருடைய வழி வந்து மற்றவங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை.